வணக்கம் மக்களை. உலக அரங்கில் வந்து சேப்பாக்க உலகமே எதிர்பார்த்திருந்த நிலையில வந்து வீரேந்திர சேவாக் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தேவையில்லாத சுமைதான் தோனி அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தோனி தன்னுடைய உச்சக்கட்டத்தை எப்போதோ கடந்து விட்டார். இருந்தாலுமே ஓய்வு பெறாமல் இன்னமும் விளையாடி வராரு. அவர் சொல்லப்போனால் இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆயிருந்திருக்கணும், இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகாமல் விளையாடி வராரு. உலகத்துக்கு முன்னாடி தன்னை அவரை தானே கேலியாக சித்தரித்து வராரு. அது மட்டும் இல்லாமல் அணிக்கு ஒரு தேவையில்லாத ஒரு சுமையாக பாரமாக இருக்கிறார் தோனி. தயவு செஞ்சு அவர் இந்த இதோட ரிட்டையர்மெண்ட் ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வீரேந்திர சேவாக் தன்னுடைய காட்டமான கருத்தை கூறியிருந்தார். என்னதான் அவர் விமர்சனமான கருத்தை சொல்லியிருந்தாலுமே வந்து கடந்த பயிற்சி ஆட்டத்தின் போது பத்திரானா போட்ட பந்தை, யார்கர் பந்தை வந்து ஒரு சிக்ஸராக கன்வெர்ட் பண்ணது வேற லெவலில் ஹிட்டுனே சொல்லலாம். அந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதை தெரிந்திருந்துமே வந்து வீரேந்திர சேவாக் வந்து தன்னுடைய கருத்தை சொன்னது வந்து ஒரு ரசிகர்கள் மத்திகளை தாண்டி மக்கள் மத்தியிலுமே ஒரு விதமான புலம்பலையும் ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இது போன்ற கருத்துக்களை அறிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அன்டில் டாடா, பாபாய்.